विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला.
சந்த் துக்காராம் மகாராஜ் வாழ்க்கை வரலாறு. ஒரு இடம் புனித பூமியாக மாறியது. உங்கள் பிறந்த இடத்தின் பெயர் உங்களால் பல நூற்றாண்டுகளாக போற்றப்பட முடியுமா? ஆம், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அத்தகைய ஆற்றல் மறைந்திருக்கிறது. அது வெளிப்படுத்தப்பட்ட பிறகு அவரது பிறந்த இடத்தை உலகம் முழுவதும் போற்றும். உண்மை தேடுபவர்கள் அத்தகைய இடங்களை பார்வையிட ஏங்குகிறார்கள். சில இடங்கள் உள்ளன அதை மன்னர்களும் ஞானிகளும் தலைவணங்குகிறார்கள். அகங்காரம் சரணடைகிறது, மனம் பக்தியில் மூழ்குகிறது. அத்தகைய இடங்களில் எதிர்மறை மனப்பான்மைகளையும் கெட்ட பழக்கங்களையும் கைவிட வேண்டும் என்ற ஆசை வலுவாக இருக்கும். அத்தகைய இடங்களில் உணரப்படும் அதிர்வுகள் ஒரு நபரில் தூய்மை மற்றும் புனித உணர்வை எழுப்புகின்றன. அதனால்தான் இன்றும் கூட மக்கள் போதி மரத்தின் கீழ் அமர்ந்து அமைதியை அனுபவிக்கிறார்கள். பகவான் புத்தரின் தியானம் மற்றும் அவரது தியான நிலையால் ஈர்க்கப்பட்டு. இன்றும் கூட மக்கள் போதி மரத்தைக் காண இந்த இடமான கயா வுக்குச் சென்று அதன் முன்னிலையில் அமைதியை அனுபவிக்கிறார்கள். அதேபோல் அயோத்தி பகவான் ஸ்ரீ ராமரால் புனித பூமியாக மாறியது. சந்த் கபீரின் தோஹே வசனங்களால் ஈர்க்கப்பட்டு இன்றும் மக்கள் வாரணாசிக்கு வருகிறார்கள். குருநானக்ஜியின் இருப்புடன் பஞ்சாப் பூமி புனிதமானது. கிருஷ்ணரின் துவாரகை நகரம் எண்ணற்ற பக்தர்களின் பக்தி தலமாக மாறியது. இந்த இடத்தின் தூய்மை. பல மகா மனிதர்கள் தன்னை உணர்ந்த துறவிகள் இந்தியாவின் இந்த நிலத்திற்கு வந்துள்ளனர். இதன் காரணமாக அவர்களின் பிறந்த இடம் மற்றும் கர்ம செய்யும் இடம் புனிதமானவை என்றும் அழைக்கப்படுகிறது என பாராட்டப்படுகின்றன. மகாராஷ்டிராவில் இதுபோன்ற பல இடங்கள் உள்ளன. அவை இன்றும் பல மக்களிடையே பக்தி, நம்பிக்கை மற்றும் தூய்மை உணர்வுகளை தூண்டுகின்றன. பண்டரிபூரம் மகாராஷ்டிராவின் பகுதிகளின் ராஜா. 13ஆம் நூற்றாண்டில் ஆலந்தி என்ற பெரிய சந்த் ஞானேஸ்வரால் ஆன்மீகத் துறையில் பிரபலமான ஒரு இடம். 16ஆம் நூற்றாண்டில் சந்த் ஏக்நாத்ஜியின் ஆன்மீகப் பணி மற்றும் அற்புதமான பக்தி காரணமாக. அவரது பிறந்த இடமும் புகழ் பெற்றது, அதாவது பைதான். அதேபோல் 17ஆம் நூற்றாண்டில் மகாராஷ்டிராவில் உள்ள ஒரு பகுதி மகாராஷ்டிராவின் பக்தி மரபில் ஒரு எடுத்துக்காட்டாக மாறிய அளவுக்கு புகழ்பெற்றது. அந்த இடம் ஸ்ரீ க்ஷேத்ர தேகு, அதாவது சந்த் துக்காராம்ஜியின் பிறந்த இடம்.
புனே நகருக்கு அருகில் அமைந்துள்ள தேகு கிராமத்தைச் சுற்றி கோர்வாடி, பந்தாரா, பாம்கிரி போன்ற சிறிய மலைகள் உள்ளன. இந்திரயானி நதிக்கரையில் அமைந்துள்ள இந்த கிராமத்தைப் பற்றி துறவி துகாராம் மகாராஜ் தனது அபங்கில் புகழ்வது அனைவரையும் மயக்குகிறது. இந்த அபங்கில் தேகு கிராமம் ஒரு புனித பூமி என்று புனித துகாராம் மகாராஜ் கூறுகிறார். இந்த கிராமத்தில் வசிக்கும் மக்கள் எப்போதும் தங்கள் உதடுகளில் ஹரிநாமம் வைத்திருப்பதால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அத்தகைய கிராமத்தில் விட்டல் மற்றும் ருக்மிணியின் கோயில் உள்ளது. அவர்களின் சிலைகள் வடக்கு நோக்கி உள்ளன. அங்கு மேடையில் கருடன் தனது இரு கைகளையும் கூப்பியபடி அனுமனுக்கு முன்னால் நிற்கிறார். விக்னராஜ் தெற்கு திசையிலும் வெளிப்புறத்தில் ஒரு சிறிய கோயிலும் உள்ளது. இந்திராயானி நதிக்கரையில் ஹரேஷ்வர் கோயில் உள்ளது. அங்கே சித்தேஷ்வர் கோயிலும் உள்ளது. அத்தகைய புனிதமான இடத்தில் சந்த் துக்காராம் கீர்த்தனை செய்கிறார் மற்றும் விட்டலின் பாதங்கள் அவரது இதயத்தில் உள்ளன. இவ்வாறு சந்த் துகாராம் மகாராஜ் தனது அபங்கில் தேகு பகுதியை புகழ்ந்துள்ளார். தேகு என்ற புனித பூமியில் பிறந்ததால் சந்த் துகராமின் இதயத்தில் நன்றியுணர்வு உள்ளது. இருப்பினும் சந்த் துகராமின் பிறப்புக்கு முன்பே இந்த நிலம் மகாராஷ்டிராவின் பக்தி மையமாக இருந்து வருகிறது. சிலர் தேகுவை பண்டரிபூரம் என்று கருதுகின்றனர். துகாராம் பிறப்பதற்கு முன்பே தேகுவில் பல கோயில்கள் இருந்தன. ஸ்ரீ விஸ்வம்பர் விஷ்ணு தனது கனவில் அடையாளங்களை பெற்றார். துகாராம்ஜியின் எட்டாவது மூதாதையரான ஸ்ரீ விஸ்வம்பர்புவா விட்டலின் சிறந்த பக்தர். விஸ்வம்பர்புவா ஒரு நல்லொழுக்கமுள்ள மனிதர். அவரது மூதாதையர்களிடமிருந்து பண்டரிபூருக்குச் செல்லும் பாரம்பரியம் அவரது குடும்பத்தில் நடந்து வந்தது. விஸ்வம்பர்புவா 15 நாட்களுக்கு ஒரு முறை பண்டரிபூருக்குச் செல்வார் என்று கூறப்படுகிறது. ஆனால் இவ்வளவு நீண்ட பயணத்தின் காரணமாக அவரது உடல் பிரச்சினைகள் அதிகரித்தன. ஒரு பக்தர் ஒரு பிரச்சினையில் சிக்கிக் கொள்ளும்போது கடவுளே அவருக்கு ஏதாவது அடையாளத்தை கொடுத்து உதவுகிறார். ஸ்ரீ விஸ்வம்பர்புவாவுக்கும் இதேதான் நடந்தது. ஒரு இரவு அவர் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தபோது பாண்டுரங்கர் அவரது கனவில் தோன்றி, உங்கள் பக்தி மிகவும் அற்புதமானது, இப்போது நீங்கள் மீண்டும் மீண்டும் பண்டரிபூருக்கு வந்து என்னை தரிசிக்கத் தேவையில்லை, ஏனென்றால் நான் தேகு கிராமத்திற்கு வரப்போகிறேன். காலையில் எழுந்தவுடன் நீங்கள் தேடுகிறீர்கள். துளசி, அபிரகப்பொடி மற்றும் பூக்கள் விழுந்ததை நீங்கள் எங்கு கண்டாலும், அங்கு தரையை தோண்டிப் பாருங்கள், அங்கு என் சிலைகளை காண்பீர்கள். இந்த சிலைகளை நீங்கள் வணங்கினால், அவை என்னை அடையும்.
ஸ்ரீ விஸ்வம்பர்ஜி தனது கனவில் கிடைத்த வழிகாட்டுதலின்படி செயல்பட்டார். விட்டல் மீது நம்பிக்கை கொண்டு சில கிராமவாசிகளை அழைத்துச் சென்று துளசி, அபிரகப் பொடி மற்றும் பூக்கள் போன்ற பொருட்கள் கிடக்கும் இடத்தை தேடத் தொடங்கினார். சிறிது நேரம் கழித்து தேகுவின் மாமரத்தில் இதுபோன்றவற்றைக் கண்டார். ஆச்சரியம்! அங்கு தோண்டிய பிறகு அவர் உண்மையில் விட்டல், ருக்மிணி சிலைகளைக் கண்டார். ஸ்ரீ விஸ்வம்பர்ஜி இந்திராயானி நதிக்கரையில் ஒரு கோவிலைக் கட்டி அதில் சிலைகளை நிறுவினார். மேலும் அவர் விட்டலிடம், ஹே விட்டல், உங்கள் பக்தியின் இந்த பாரம்பரியம் தேகு கிராமத்தில் என்றென்றும் தொடரட்டும், தேகு ஒரு புனித பூமியாகப் புகழ் பெறட்டும் என்று பிரார்த்தனை செய்தார். அடுத்த பதிவில் ஒரு இடம் புனித பூமியாக மாறியது தொடர்ந்து கேட்கலாம்.
विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला.